தேவமாதாவின் வணக்க மாதம். தேவமாதாவின் திருநாமத்தின் பேரில் தேவமாதாவின் நாமம் சுகிர்த நாமம். தேவமாதா கொண்டிருக்கிற மரியாள் என்ற நாமத்தை விட அன்னையுடைய மேன்மையையும் மகிமையையும் அறிகிறதற்கு தகுதியான வேறோர் நாமமே இல்லை. இந்த திருநாமத்துக்கு சமுத்திரத்தின் நட்சத்திரம் என்பது பொருள். ஆகையால் பெருங்காற்று அடிக்கிற சமுத்திரமாகிய இந்த உலகில் வாழுகிறவர்களுக்கு ஒளி வீசுகிற நட்சத்திரம் போலவும் சுடரான தீபம் போலவும் கன்னிமரியாள் எல்லோருக்கும் மோட்ச வழியை காட்டி அவர்கள் யாவருக்கும் துணையாக விளங்குகிறார்கள். புனித பெர்னதத்து என்பவர் எழுதியதாவது: புயலுள்ள கடலாகிய இந்த உலகத்தில் சஞ்சரிக்கிற நிர்பாக்கியமான மனிதனே, நீ வழி தப்பி அமிழ்ந்து போகாமல் கரையேற நட்சத்திரமாகிய கன்னிமரியாயை பார்த்து வேண்டிக் கொள்வாயாக. தந்திரமுள்ள மோகமுள்ள வேலைகளிலே வேலைகளிலேயும் தேவன்னையை பார்த்து வேண்டிக் கொள்வாயாக. ஆங்காரம், கோபம், மோகம், காய்மகாரம் முதலான துர்க்குணங்கள் உன் ஆத்துமத்தில் கிளம்பி நீ பாவத்தில் விழப்போகிற வேளையில் நட்சத்திரமாகிய அன்னையை பார்த்து வேண்டிக் கொள்வாயாக. ஆபத்துக்களிலும் நிர்பாக்கியங்களிலும் நிர்பந்தங்களிலும் எவ்வித துன்ப துரிதங்களிலும் மரியாயை நினைத்து வேண்டிக் கொள்வாயாக. அந்த திருநாமமானது உன் நெஞ்சிலும் உன் வாயிலும் என்றும் இருக்க கடவதாக. அன்னையை பின் சென்றால் வழி தப்பி போகாமலும், வேண்டிக் கொண்டால் நம்பிக்கையை கைவிடாமலும், தாங்கப்பட்டால் விழாமலும் கரையேறி மோட்ச வீடு சேருவாய். ஜெபம். மிகவும் நேசத்துக்குரிய பரிசுத்த கன்னிகையே, உம்முடைய திருநாமத்தை உச்சரிக்கும் பொழுதெல்லாம் நெஞ்சிலே யாவருக்கும் உமது பேரில் பக்தி உண்டாகிறதும் அல்லாமல் உம்மை நினைக்கிறவர்கள் எல்லோரும் அதிகதிகமாய் உம்மை சிநேகிக்க துணிகிறார்கள். ஆண்டவரே, என் பலவீனத்தை நீக்கி எனக்கு திடனளித்து இந்த கண்ணீர் கணவாயில் எனக்கு வேண்டிய உதவிகளை நல்கியருளும். நீர் பிரத்யட்சமாய் சர்வேசுரனை தரிசித்து அவர் அருகில் நீர் இருப்பதனால் எங்களுக்காக வேண்டிக் கொள்ள உம்மை விட தகுதியானவர்கள் இல்லை. எங்கள் ராக்கினியே, நீர் உமது திருமைந்தனிடம் கேட்கும் எல்லா அவசியம் கொடுக்கப்படும். ஆகையினால் நீர் எமக்காக மனு பேசியருளும். நாங்கள் இவ்வுலகில் உமது திருமைந்தனாகிய இயேசுநாதரை முழு மனதோடு நேசித்து மறு உலகில் என்றும் அவரை சிநேகிக்க எங்களுக்கு விசேஷ உதவியை அடைந்து கொடுத்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: மரியாயே வாழ்க, ஆண்டவளே வாழ்க, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க. நான்காம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: கல்லறை உள்ள இடத்தில் போய் உத்தரிக்கிற ஆத்துமங்களுக்காக வேண்டிக் கொள்கிறது. புதுமை. ஓர் வற்றாத ஊற்றிலிருந்து நல்ல தண்ணீர் திரளாய் சொரிந்து வருகிறது போல பரிசுத்த கன்னிகையின் பேரில் வைத்த உறுதியான பக்தி விசுவாசத்தில் நின்று ஞான நன்மைகள் எல்லாம் சம்பூரணமாய் சொரிந்து வருகின்றது. இந்த சத்தியத்தை உணர்த்தும் எண்ணிக்கையில்லாத அற்புதங்களின் கொர்சீனு என்னும் புனித அந்திரேயாஸ் மனந்திரும்பின வரலாறை இங்கு குறிப்பாக எடுத்து காட்டுவோம். புனித அந்திரேயாஸ் பிறப்பதற்கு முன் அவருடைய பெற்றோர் தங்களுக்கு பிறக்கப் போகிற முதல் பிள்ளையை சர்வேசுரனுக்கு ஒப்பு கொடுப்போம் என நேர்ச்சை செய்திருந்தார்கள். ஆனால் முதல் பிள்ளையாய் பிறந்த அந்திரேயாஸ் தம்முடைய தாய் தந்தையருடைய சுகிர்த கருத்துக்கு இசைந்து நடந்தவர் அல்ல. துஷ்ட தோழரோடு சேர்ந்து பாவசேற்றில் அமிழ்ந்து அதிக பொல்லாதவரானார். சூதாடியும் உலக கேளிக்கைகளை தேடியும் சிற்றின்ப சுகங்களை நாடியும் அவர் நடந்ததுமின்றி பொல்லாதவர்களுக்குள்ளே அதிக பொல்லாதவராயிருந்தார். ஆகையால் தனது பக்தியுள்ள தாயார் தனக்கு எந்த சுகிர்த புத்திமதிகளை சொன்னாலும் அவைகள் அனைத்தையும் நிராகரித்து விடுவார். அந்த அம்மாள் கஷ்டப்பட்டு அவருக்கு நல்ல புத்தி வரும்படியாக இடைவிடாது தேவமாதாவின் அடைக்கலத்தை தேடி மன்றாடி வந்தாள். அவ்வாறு வேண்டிக் கொண்டதன் பயனாக தான் கேட்ட மன்றாட்டை அடைந்தாள். ஓர் நாள் அந்திரேயாஸ் ஓர் பிரபல்யமான விளையாட்டுக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் போது தனது தாயார் அழுது திரளான கண்ணீர் விடுகிறதைக் கண்டு கலங்கிய அவர் தன் தாயை நோக்கி அழுகிற காரணம் என்னவென்று கேட்டார். அதற்கு அவள் சற்று நேரம் தாமதித்து சொன்னதாவது: என் மகனே, நீ பிறக்கிறதற்கு முந்தின் இரவில் ஓர் கனவு கண்டேன். அது என்னவென்றால், நான் ஒரு சிறு ஓநாயை பெற்றதாகவும், அது கார்மேல் என்னும் சபை சுவாமிமார்களுடைய கோவிலில் நுழைந்தவுடன் அந்த ஓநாய் அற்புத மாற்றமடைந்து ஓர் ஆட்டி ஆட்டுக்குட்டியாய் போனதாகவும் கண்டேன். இந்த இதன் காரணமாக உன் தந்தையையும் நானும் உன்னை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்தோம். ஆனால் நான் கனவில் கண்டபடியே துர்நடத்தையினாலும் கொடிய கொடூரத்தினாலும் ஓர் சொல் கேட்காத நாய்க்கு சரிசமமானமாய் இருக்கிற உன்னை பெற்றதற்கு தினமும் அழுகிறேன். ஆகிலும் உன் நல்ல நடத்தையினாலும் சுகிர்த பக்தியினாலும் நீ ஓர் ஆட்டுக்குட்டியைப் போல் மாறி போவதை காண்பேனாகில் சந்தோஷமாய் மரிப்பேன். இந்த வார்த்தைகளை அந்திரேயாஸ் கேட்டு அஞ்சி பயந்து சற்று நேரம் திகிலடைந்து தேவ கிருபையினால் முழுவதும் மனம் திரும்பி தன் தாயை நோக்கி சொன்னதாவது: என் தாயே, கொடிய ஓநாயைப் போல் நடந்த நான் சாதுவான ஆடு போல் ஆகிறதற்கு முன் நீங்கள் சாக மாட்டீர்கள். வெகு நாள் அந்த துஷ்ட மிருகத்தைப் போல் இருந்தேன். ஆனால் இப்பொழுதே உங்கள் கனவு நனவாவதை காண்பீர்கள். தேவமாதாவுக்கு என்னை ஒப்பு கொடுக்காதீர்கள் என்றீர்களே, இந்த பரமநாயகிக்கு நான் என்னை ஒப்பு கொடுப்பதே நியாயம். நீங்கள் எனக்காக செய்த வேண்டுதல் வீணாகி விடவில்லை என்கிறதை பற்றி இப்போது சந்தோஷமாயிருங்கள். நான் உங்களுக்கு செய்த துரோகத்தையும் வருவித்த கஸ்தியையும் என் துர்க்கிரிகைகளையும் பரிவுடன் பொறுத்து கொண்டு எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அந்திரேயாஸ் இந்த வார்த்தைகளை சொல்லியதும் புறப்பட்டு கார்மேல் என்னும் சபை குருக்களின் கோவிலுக்கு போய் பரிசுத்த கன்னிகையின் பீடத்தண்டையில் சாஷ்டாங்கமாக விழுந்து தன்னை சர்வேசுரனுக்கும் தேவமாதாவுக்கும் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். அதே நொடியில் தேவ கிருபையால் இவர் வேறு மனிதனாகி அந்த சந்நியாசிகளுடைய சபையில் சேர வேண்டும் என்று உறுதியான மனதோடு பிரதிக்கினை செய்தார். அப்படியே அச்சபையில் பிரவேசித்து அதில் கடின தவம் செய்து குருவாகி கடைசியில் மிகவும் பெயர் பெற்ற மேற்றிராணியானார். அவர் தமது வாழ்நாளெல்லாம் தேவமாதாவை மிகுந்த பக்தியோடு வணங்கி தேவமாதாவின் ஊழியன் என பிறர் தம்மை அழைக்க வேண்டுமென்று ஆசித்தார். நாம் எல்லோரும் இந்த பெரிய புனிதரைப் போல் நம்மை தேவமாதாவுக்கு முழுவதும் ஒப்புக்கொடுக்க கடவோம். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.